చీమలో బ్రహ్మలో శివకేశ వదులలో ప్రేమ మీద మెరగుచుంది విడువకు నాటో మాట సీత రామను బ్రోవర ప్రేమతో లోకవీరమానను బ్రోవర. ராமா என்ன ரக்ஷி ரக்ஷி ரக்ஷின்னு தான் தியாக பிரம்மம் பாடுவார். புரோவ பாரமா ரகுராமா புரோவ பாரமா ரகுராமா புரோவ பாரமா. அப்பேற்பட்ட ராமரை எல்லாமாய் பாவித்த தியாக பிரம்மத்துக்கு குழந்தையை தள்ளி விடும்போது அந்த குழந்தை சமுத்திரத்துல ராமர் சேத்து கட்டிந்த நினைச்சுண்டு வந்தனம் சொல்றதா. வந்தனமோ ரகுநந்தன சேது பந்தன பக்த சந்தன ராம வந்தனமோ ரகுநந்தன. கீழே தள்ளி விட்டா குழந்தை பொழைச்சுடுத்து, நெருப்புல தள்ளி விட்டா குழந்தை பொழைச்சுடுத்து, ஆனை மீது இடற விட்டா குழந்தை பொழைச்சுடுத்து, சூலத்தை வத்தி குத்த வச்சா குழந்தை பொழைச்சுடுத்து, பாலோடு கலந்த விஷத்தை கொடுத்தா குழந்தை பொழைச்சுடுத்து. இதெல்லாம் பட்டத்ரீள் ஒரே ஸ்லோகத்துல நாராயணியத்தில் எடுக்கிறார். சசூலைராவித்தஹ சுப சுபகுமதிதோ திக்கஜகணைஹி மகாசர்ப்பைர்தம்ஷ்ட்ரோப்யசனகராஹார விதுதஹ கிரீந்திரவக்ஷிப்தோப்யஹ பரமாத்மன்னயி விபோ த்வயி ன்யஸ்த்யாத்மத்வாத் கிமதி ந பீடமபஜத. அப்போ இதை ரொம்ப அழகா சொல்றார். அப்பா ஹிரண்யகசிபுவால தாழவே முடியலையாம். என்னது இது, என்ன பண்ணாலும் இந்த குழந்தை போக மாட்டேங்கிறதே அப்படின்னா இதை யாரோ ரட்சிக்கிறா. குழந்தைய கூட்டாராம், <laughs> வாடா இங்க, நான் இவ்வளவு விதமா உன்னை கொல்லணும்னு பார்த்தேனே, யார் உன்னை ரட்சணம் பண்ணிட்டே வந்தா? அதுவாப்பா, அவர் எல்லா இடத்துலயும் இருக்கார்ப்பா. ஆ புரியலையே. ஷானிலும் முழல் ஓர் தன்மை அணுவினை சதகூறு இட்ட கோணிலும் உளல் மாமேரு குன்றிலும் உளல் நின்ற தூணிலும் உளல் நீ சொன்ன சொல்லிலும் உளல் இத்தன்மைக்கு அணிதி விரைவின் என்றான் அன்று என கனகன் சொன்னான். அப்பா, ஒரு சின்ன வஸ்துவை எடுத்துன்னு நூறு துண்டா போட்டு, அந்த ஒரு பகுதி எடுத்து நூறு துண்டா போட்டு, அதுலேருந்து ஒரு பகுதி எடுத்து நூறு துண்டா போட்டு, அதுலேருந்து ஒரு பகுதி எடுத்தாலும் அதுக்குள்ளே என் பகவான் இருக்கார். அப்பா இங்க இருக்க தூண்ல இருக்கார், உனக்குள்ள இருக்கார், எனக்குள்ள இருக்கார். ஹரி எங்க இருக்கான்னு கேட்கறியோனோப்பா, அந்த ஹல இருக்கார், ரீல இருக்கார், என்னல இருக்கார், கேல இருக்கார், சொல்லுல இருக்கார், எல்லா இடத்துலயும் இருக்கார்ப்பா.
பட்டதிரி எடுத்தார். அரே குவசௌ குவசௌ சகல ஜகதாத்மா ஹரிரிதி பிரபிந்தி ஸ்மே ஸ்தம்பம் சலித கரவாளோ திதிசுதஹ அதః பశ్చాத் Vishnu நஹி வதிதுமீஷோஸ்மி சஹசா கிருபாத்மன் விஸ்வாத்மன் பவனபுரவாசின் மிருணய மாம். அப்போ ஹிரண்யகசிபு, அப்பா இந்த தோணில இருக்கானா Prahlada? அப்பா அதுதான் அப்ப சொன்னேனேப்பா, அவர் இல்லாத இடம்ங்கிறதே கிடையாதுன்னு சொன்னேனேப்பா, அதெல்லாம் வேண்டாண்டா, இந்த தூண்ல இருக்கானா சொல்லுன்னு கேட்டானாம் ஹிரண்யகசிபு. ஏன் இந்த தூணும் இந்த தூணும் இந்த தூணுன்னு பார்த்து கேட்கணும்னார். ஏன்னா முழு ராஜமஹலத்தையும் கட்டும்போது ஹிரண்யகசிபுக்கு அதை பார்த்து பார்த்து கட்டக்கூடிய நேரம் கிடைக்கலையா. ஆனா இந்த தூணை கட்டும்போது மட்டும் பார்த்துட்டே இருந்தானா. அதனால அவனுக்கு உள்ளுக்குள்ள நம்பிக்கையாம், இதுக்குள்ள யாரும் இருக்க மாட்டான்னு. அதனால இந்த தூண்ல இருக்கானா இந்த தூண்ல இருக்கானான்னு கேட்டானாம். இப்ப குழந்தை சொல்லித்து இல்லையா, என் பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு. அப்பதான் பகவானே உணர்ந்தாராம் தான் எல்லா இடத்துலயும் இருக்கோங்கிறத. அதனால அவருக்கு பயம் வந்துடுதான், ஐயோ இந்த அசடு எங்கேயாவது தட்டிப்புட்டு நம்ம வரலன்னா இந்த குழந்தைய தானே அது தாக்கும்னு. திரைலோக்கியம் ஏதத் அகிலம் Narasimha கர்ப்பம்னு எல்லா இடத்துலயும் பகவான் வியாபிக்க ஆரம்பிச்சுட்டாராம். தூணில் இருக்கும் போது Narasimha என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு ஒரு ஆச்சாரியனை பார்த்து ஒரு சிஷ்யன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கேட்டாராம். பகவான் தூணில் இருக்கும் போது தன் நகத்துக்கு உரம் போட்டு கொண்டிருந்தார்னு ஆச்சாரியன் சொன்னாராம். அப்படி பகவான் இருக்கார். அப்போ எல்லா தேவர்களும் பார்த்துட்டு இருக்கா, எல்லாம் சஸ்பென்ஸா இருக்கு. ஏன்னா உள்ளேந்து எப்படி வரப்போறார் பகவான்னு யாருக்கும் தெரியாது. அவர் சங்கு சக்கரதாரியா வராரா, நாராயணனா வரப்போறாரா, அச்சுதனா வரப்போறாரா, கேசவனா வரப்போறாரா, ராமரா வரப்போறாரா, Krishna ரா வரப்போறாரா, எந்த மாதிரி வரப்போறார் ஒண்ணுமே புரியல. உள்ளுக்குள்ள பகவான் இருக்கார். அப்போ கையில கதையை எடுத்துண்டானாம் ஹிரண்யகசிபு, கீழே ஓடி போனானாம். அந்த தூணை தட்டி எழுப்பணும். சொல்றார், ஸ்தம்பே கட்டயதோ ஹிரண்ய கசிபோ ஸ்தம்போ சமாச்சூர்ணச்சன் ஆகூர்ண ஜகதண்ட குண்ட குஹரோ கோரஸ்தவா பூத்ரவ ஸ்ருத்வா யம் கில தைத்ய ராஜ ஹிருதயே பூர்வக்கதாப்யஸ்ருதம் கம்ப கஷ்டன சம்பபாத தைத்தோஸ்ம அம்போஜ பூவிஷ்டராத். அப்போ அந்த ஸ்தம்பத்திலேருந்து ஒரு சிங்கம் புறப்பட்டு வந்ததாம். ஆகாயத்தை இட்டக்கூடிய அளவுக்கு ஒரு உயரமாம், கழுத்துக்கு மேல சிம்ம முகமாம், கழுத்துக்கு கீழே ஆதி புருஷனான சரீரமாம், ரெண்டு கண்களும் ஆயிரம் சூரியனை தீட்டி வைத்தாற் போல் கொழுந்து விட்டு எரியறதாம், உடம்புல இருக்கக்கூடிய ரோம கூப்பங்கள்லாம் எழுந்து நிக்கிறதாம், வஜ்ராயுதங்கள்லாம் நகமா மாறித்தாம், பன்னெண்டு பல்லும் சேர்ந்து முப்பத்தி ரெண்டாக மாறி ஜாஜ்வல்யமா திகழறதாம், நாக்கு வெளியே சுத்தர்தாம், போரில் ஒரு வாழ்வீரன் எப்படி வாளை சுழற்றுவானோ அதுபோல் சுழன்றதாம், உடம்புல அப்படியே நாசிகாத்வாரங்கள்லேருந்து காத்து உள்ள வெளில போயிட்டு வருதாம். மீமாம்சமானஸ்ய சமுத்திதோக்ரதோ நிசிம்மரூபஸ்ததலம் பயானகம் பிரதப்த சாமீகர சண்டலோச்சனம் ஸ்புரத்கட்டாகேசர ஜும்பிதானனம் கராள தம்ஷ்டம் கரவாள சஞ்சல ஸ்புராந்தி ஜிஹ்வம் புகுடி முகோல்பணம் ஸ்தப்தோத்வகரணம் கிரிகந்தராத்புத வியாதாத்தனாசம் ஹனுபேத பீஷணம்னு ஒரு சிங்கம் குதிச்சுதாம். பூகண்டம் வாரணாண்டம் பரவர விரட்டம் டம்ப டம்போரு டம்பம் டிம் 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 டிடிம்பம் தஹம பிதஹமை ஜம்ப ஜம்பைஸ்ச ஜம்பைஸ் துல்யாஸ் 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 தும தும துமகை குங்குமாங்கை குமாங்கை ஏதத்தே பூர்ணயுக்தம் மஹரகரஹர பாதுமாம் Narasimha பூ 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 புஜங்கம் பிரளயவரம் பிரஜ்வல ஜ்வாலமாலம் கர்ஜர்ஜம் கர்ததுஜம் கிகச்ச கச்ச கத்கர்ஜ துர்ஜர்ஜயந்தம் பூபாகம் போகபாகம் கக ககனம் ககனம் கத்யமுத்யுக்ரகண்டம் ஸ்வச்சம் புச்சம் ஸ்வகச்சம் ஸ்வஜனுஜனுத பாதுமாம் Narasimha ஏனாப்ரம் கர்ஜமானம் லகு லகு மகரோ பாலச்சந்திரார்க்கதம்ஷ்ட்ரோ ஹேமாம் போஜம் சரோஜம் ஜட ஜட ஜட்டிலோ ஜாட்யமானாஸ்து பீதிஹி தந்தானாம் பாதமானாம் ககட ககடகவோ போஜஜானா சுரேந்தோ நிஷ்பிரத்யூஹம் ச ராஜா கஹ கஹ கஹதः பாதுமாம் Narasimha சங்கம் சக்கரம் ச சாபம் பரசும சமிஷும் சூலபாசாங்குசாஸ்திரம் பிப்ரந்தம் வஜ்ரகேட்டம் ஹலமுசலகதா குந்தமத்யுக்ரகதம்ஷ்டம் ஜுவாலாகேஷம் திரிநேத்திரம் ஜுவலனதலிபம் ஹாரகேயூரபூபம் வந்தே பிரத்யேக ரூபம் பரபத நிவச பாதுமாம் Narasimha பாதத்வந்தம் தரித்ரி கட்டிவிபுலதரோ மேருமத்யுட்வமூரும் நாபிம் பிரம்மாண்ட சிந்தும் ஹிருதயமபி பவோ பூதிபத்யத் சமேதः துஷ்சக்ராங்கம் ஸ்வபாஹும் குலிஷநகமுகம் சந்திரசூர்யாக்னிநேத்திரம் வக்திரம் வன்னிஸ்ஸு வித்யுத் விசுரகண விஜய பாதுமாம் Narasimha நாசாக்ரம் பீனகண்டம் பரபல மதனம் பத்தகேயூரஹாரம் ரௌத்ரம் தம்ஷ்ட்ராகராளம் அமித குணகணம் கோட்டி சூர்யாக்னிநேத்திரம் காம்பீரியம் பிங்களாட்சம் பூரித வமுகம் ஷோடசாத் அர்த்தபாகும் வந்தே பீமாட்டஹாசம் திரிபுவன விஜய பாதுமாம் Narasimha ஜம் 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 ஜகாரம் ஜனு ஜஷி ஜஷி தம் ஜானு தேசம் ஜம் ஜகாரம் ஹும் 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 ஹுகாரம் ஹயதகசா யம் திசே வம்பகாரம் வம் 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 வகாரம் வதன லலிதம் வாமபக்ஷம் சுபக்ஷம் லம் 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 லகாரம் லகுவண விஜய பாதுமாம் Narasimha ன்னு Narasimha ரூபத்தோடு ஒரு சிங்கம் அந்த தூணை விட்டு பிளந்து வந்ததாம். பிளந்து வந்த சிங்கம் இது பகலும் அல்ல இரவும் அல்ல என்ற பிரதோஷ சமயத்தில் வந்ததாம். உள்ளிலும் அல்ல வெளியும் அல்ல என்று வாசற்படியில் அமர்ந்ததாம். ஆகாயமும் அல்ல பூமியிலும் அல்ல என்று தன் மடியில் அவனுடைய உடலை வைத்ததாம். உயிர் இருக்குன்னு சொல்லலாம், வெட்டும் போது வளர்கின்றபடியால் உயிர் இல்லைன்னு சொல்லலாம், அது வெட்டும் போது வலிக்காதபடியால் என்று தன்னுடைய நகத்தை ஆயுதமாக கொண்டு நரம் கலந்த சிங்கமாய் அந்த வயிற்றை கிழித்ததாம். கிழிக்கும் போது நினைச்சுதாம், அடே பிள்ளாய், நீயும் தானே என் குழந்தை, இன்னொரு குழந்தை பாகவதோத்தமனான Prahlada னை போட்டு இப்படி துன்புறுத்துறியேடான்னு தன் நகத்தால வயத்துல தேடுறதுன்னார். ஆச்சாரியர் கேட்டார், என்ன தேடுறது Narasimha ர்னார். ஏன்னா இந்த வயிற்றிலிருந்து தானே Prahlada ன்கிற ஒரு முத்து பிறந்திருக்கு, இன்னொரு முத்து எங்கேயாவது ஒளிஞ்சுட்டு இருக்கான்னு தேடினேன்னார். அப்போ எல்லா தேவர்களும் கலங்கி நிற்க ஸ்ரீ மகாலட்சுமியானவள் பிரகலாதனிடம் சென்று நீ பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்ல, பகவானிடத்தில் Prahlada தான் செல்ல பகவான் கிட்ட கேட்டாராம், என்னை ரட்சிப்பதற்காக நீர் வந்தீரே, உமக்கு என்னே கருணை. அப்ப பகவான் தணிஞ்சு சொன்னாராம், Prahlada உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுன்னாராம். அப்போ அந்த குழந்தை சொல்லித்தாம், எங்க அப்பா என்கிட்ட அபச்சாரப்பட்டுட்டார் அப்படின்னு நீங்க மனசுல வச்சுண்டு எங்க அப்பாவை மட்டும் தப்பா நினைச்சுடாதீங்கோ, ஏதோ அஜ்ஞானத்தால என்கிட்ட அபச்சாரப்பட்டுட்டார், எனக்கா எங்க அப்பாவை மன்னிச்சுருங்கோன்னு ஒரு வரம் கேட்டுதான். பகவான் ததாஸ்து, பிள்ளாய் உனக்கு ஏதாவது வரம் வேணும்னு கேட்டா கூட நீ வந்து உங்க அப்பாக்காக கேட்கறியே, அதற்காக நான் உனக்கு ஒரு ரெண்டாவது வரம் கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்டாதான் கேட்டாராம் பகவான். அதுக்கு அந்த குழந்தை சொல்லித்தாம், நீ சர்வலோகேஸ்வரன், எனக்கு எங்க அப்பா அம்மா மாதிரி நீ நீ அழகா பிரத்யக்ஷமான உன்னை ஒன்ன அனுபவிக்காமல் வரம் கேளுன்னு சொன்ன உடனே வெக்கமே இல்லாம ஒரு வரத்தை கேட்டுட்டேன் பாத்தியா பகவானே. ரெண்டாவது வரம் எனக்கு என்ன வேணும் தெரியுமோ? இனிமேல் நீ பிரத்யக்ஷமானால் வாயை திறந்து நான் வரம் கேட்க கூடாதுங்கிற ஞானத்தை எனக்கு குடுன்னு கேட்டதான் குழந்தை. பகவான் ததாஸ்தூனாராம். அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய ஞானத்துல ஒரு திவளை நமக்கு வந்துட்டுன்னா நம்ம எங்கேயோ இருப்போம் இல்லையா? அப்பேற்பட்ட Prahlada வரதனாய் பகவான் காட்சியளித்தான். அப்பேற்பட்ட Narasimha Prahlada வரதன் பகவான் காட்சி அளித்தார். இப்ப எங்கெல்லாம் அவர் காட்சி அளிச்சிருக்கார்? வடக்குல பத்ரிகாசிரமத்துக்கு கீழே வந்தா ஜோஷி மட்டம்ங்கிற இடத்துல திருப்பிருதிங்கிற இடத்துல லக்ஷ்மி Narasimha னா காட்சி அளிக்கிறார். கொஞ்சம் கீழே வாங்கோ அயோத்தியால Narasimha னா காட்சி அளிக்கிறார். இன்னும் கீழே வாங்கோ ஆந்திர பிரதேசத்துல விசாகப்பட்டினம் பக்கத்துல சிம்ஹாச்சலத்துல வராக Narasimha னா காட்சி அளிக்கிறார். ஏ நீங்க தெலுங்கானா பக்கம் போனேன்னா பஞ்ச Narasimha கஷேத்திரம், மட்டப்பள்ளி, வாடப்பள்ளி, கேதவரம், வேதாத்ரி, மங்களகிரின்னு வந்தேன்னா Krishna நதி கரையில பகவான் காட்சி அளிக்கிறார் பானக Narasimha மூர்த்தியாய். ஹைதராபாத் பக்கத்துல யாதகிரி குட்டா அப்படிங்கிற இடத்துல Narasimha னா காட்சி அளிக்கிறார். அகோபிலம் ஜுவாலா அகோபிலம் ஆலோல குரோடா காரஞ்ச பார்கவஹா யோகானந்தா சத்ரவட்டா பவனோ நவமூர்த்தையான்னு சிங்கவேள் குன்னமா இருக்கக்கூடிய அகோபிலத்துல பகவான் நவநிருசிம்மரா காட்சி அளிக்கிறார். திருப்பதியில பெருமாளை திருவேங்கடமுடையான பிரதட்சிணமா வரும்போது யோக Narasimha னா காட்சி அளிக்கிறார். ஏன் நீங்க கதிரிங்கிற க்ஷேத்திரம் ஹிந்துப்பூர் கிட்ட Narasimha னா காட்சி அளிக்கிறார். அதே மாதிரி அந்தர்வேதியில Narasimha னா காட்சி அளிக்கிறார். இன்னும் கீழே வந்தேன்னா உடுப்பியில Krishna சன்னதி பக்கத்துல Narasimha னா காட்சி அளிக்கிறார். மேலக்கோட்டையில கீழே செல்வப்பிள்ளை மலைக்கு மேல Narasimha னா காட்சி அளிக்கிறார். கீழே வந்தேன்னா திருவனந்தபுரத்துல பெருமாள் அனந்த பத்மநாபனை சேவிப்பதற்கு முன்பு உக்ர நரசிம்மரா காட்சி அளிக்கிறார். கீழே வந்தேன்னா தமிழகத்துல சென்னப்பட்டணத்துக்குள்ள திருவல்லிக்கேணியில தெள்ளிய சிங்கமதாகி திருவல்லிக்கேணி கண்டேனேன்னு தெள்ளிய சிங்கமாய் அழகிய சிங்கனாய் காட்சி அளிக்கின்றார். அதே Narasimha னாய் பகவான் சிங்கப்பெருமாள் கோவில்னு பாடலாத்ரி கஷேத்திரத்தை காட்சி அளிக்கின்றார். அதே Narasimha னாய் பகவான் சோழசிம்மபுரம்ங்கிற சோளிங்கர்ல பெரிய மலையில் மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை தடிகை குன்றின் மிசையிருந்த அக்கார கனியை அடைந்து உய்ந்து போனேனேங்கிற விதத்தில் அக்கார கனியாய் யோக Narasimha னாய் பக்தவத்சலனாய் காட்சி அளிக்கின்றார்.
அதே Narasimha னாய் பகவான் திருவாலி என்னும் க்ஷேத்திரத்துல காட்சியளிக்கிறார். ஆலிநகருக்கு அதிபதியேன்னு ஆழ்வார் பாடியிருக்கார். அப்பேற்பட்ட Narasimha னா காட்சியளிக்கிறார். தஞ்சாவூர்ல தஞ்சை மாமணி கோவில்ல மூணு கோவில்ல ஒரு கோவில் Narasimha னா காட்சி அளிக்கின்றார். பகவான் மதுரை பக்கத்துல ஆனைமலையின் அடிவாரத்துல Narasimha கஷேத்திரமாய் அங்க ஒரு குகையில காட்சி அளிக்கின்றார். பாதாமின்னு கர்நாடகத்துல மேலிடத்துல காட்சி அளிக்கின்றார். அதே Narasimha னாய் பாண்டிய தேசத்தில் காட்சி அளிக்கின்றார். பகவான் Narasimha இல்லாத இடமே கிடையாது. தமிழர்கள் சொல்லுவா, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். குமரன்னா என்னன்னா இளமை ததும்பக்கூடியவன் குமரன். சாஸ்திரம் ஸ்ரீமன் நாராயணன் குமரன்கிறது. அதனால எங்கெல்லாம் ம- மலை இருக்கோ அந்த மலையிலெல்லாம் குமரனாய் Narasimha காட்சி அளிக்கின்றான். அப்பேற்பட்ட Narasimha ஐ நாம் இவ்வளவு நாழி வழிபட்டோம். சுவாமி, இதே Narasimha உக்கு என்ன ஒரு பெருமைன்னா, ஆதிசங்கர பகவத்பாதர் தன்னுடைய கஷ்ட காலத்துல கூட லக்ஷ்மீ Narasimha மமதேஹி கராவலம்பம் தான் பாடினார். அந்த Narasimha தான் காஞ்சிபுரத்தை திருவேளுக்கையில அழகியசிங்கராய் காட்சியளிக்கின்றார். தேசிகன் அதை பாடும்போது ஸ்ருதீனாம் உத்தரம் பாகம் வேகவத்யாச்ச தட்சிணம் காமாத் அதிவசஞ்சீயாத் கஷ்டித் அத்புத கேசரி தபனேந்து அக்னிநயனஹ தாபான் அபச்சினோதுனஹ தாபனீய ரகசியானாம் சார காமாசிகா ஹரிஹி ஆகண்டமாதி புருஷம் கண்டீரவம் உபரிகுண்டி தாராதிம் வேகோபகண்ட சங்காத் விமுக்த வைகுண்ட பகுமதி முபாசே பந்துமகிலஸ்ய ஜந்தோஹோ பந்துரபரியங்க பந்தரமணீயம் விஷம விலோச்சன மீடே வேகவதி புளினகேளி Narasimham ஸ்வஸ்தானேஷு மருத்கணா நியமயன் சுவாதீன சர்வேந்திரியः பர்யங்க ஸ்திரதாரண பிரகடித பிரத்யங்முகாவஸ்திதிः பிராயேண பிரணிபேதுஷாம் பிரபுரசோ யோகம் நிஜம் சிக்ஷயன் காமானாதனுதா அசேஷகதாம் காமாசிகா கேசரி விகஸ்வர நகஸ்வர ருதிர ஹிரண்ய வக்ஷஸ்தலி வினர்கள நிரர்கள ருதிர சிந்து சந்தியாயிதாः அவந்து மதநாசிகா மனுஜபஞ்ச வக்திரஸ்ய மாம் அஹம் பிரதமிகாமித பிரகடிதாः வா பாஹவः சட்டாபடல பீஷணே சரபச அட்டஹாசோத்பட்டே ஸ்புரத் கிருதி பரிஸ்புடத் பிருகுடிகேபி வக்திரே கிருதே கிருபா கபடகேசரிந்தனுஜடிம்பதத்தஸ்தன சரோஜ சதுருஷாதுஷா வியதிபிஷஜ்ஜதே வியஜ்ஜதே த்வயி ரக்ஷதி ரக்ஷகைக்கிமன்யைः த்வயி ச அரக்ஷதி ரக்ஷகைக்கிமன்யைः இதி நிश्चित தீஸ்ரயாமி நித்யம் நிஹரே வேகவதி தட்டாஸ்ரயம் த்வாம் இத்தம் ஸ்துதः சகிருதிஹாஷ்டபிரேஷ பத்யே ஸ்ரீ வெங்கடேஷ ரச்சிதைஸ் திரிதசேந்திர வந்தியः துர்தாந்தகோர துரித த்விரதேந்திர பேதி காமாசிகா நரஹரிர் விதனோத்து காமான். என்னெல்லாம் மனசுல நல்ல காரியம் நினைக்கணும்னு நினைச்சிருக்கீங்களோ அத்தனையும் விதனோத்து காமான்னர், எல்லாம் நடக்கும் Narasimha ஐ நினைச்சா. அதனால்தான் Narasimha வபுஹு ஸ்ரீமான்னர் ஸ்ரீ Vishnu சஹஸ்ரநாமத்தில். யாருக்காவது உடம்பு உபாதிகள்லாம் இருந்தால் Narasimha ஐ நினைச்சுண்டு மூணு வேளை Vishnu சஹஸ்ரநாமம் சொன்னோன்னா, பானக பிரசாதம் பகவானுக்கு சமர்ப்பிச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரோகம் தீரும். சுவாமி டாக்டர்கிட்ட போக வேண்டாங்கிறீங்களா? போகணும். ஆனால் ஆயுர்வேத சாஸ்திரத்தில் ஒரு விதி உண்டு. ஆயுர்வேதத்தில் சரகர் சுஷ்ருதர் இவாள்லாம் சம்ஹிதை எழுதின்னு வரும்போது இந்த மூலிகையை கசக்கு, இந்த மூலிகையை பிழி, இந்த மூலிகையை கொதிக்கவை எல்லாம் சொல்லின்னு வரா. இந்த மாதிரி பக்கம் பக்கம் பக்கமாக இந்த மூலிகை மிளகு மஞ்சள் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு கடைசியில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறா. இதெல்லாம் கொடுத்தும் ஒருத்தனுக்கு அந்த ரோகம் போலேன்னா மூணு தடவை சஹஸ்ரநாமம் சொல்லு போயிடும்னு ஆயுர்வேத சாஸ்திரம். அதனால்தான் ஆயுர்வேத சாஸ்திரமே சொல்லியிருக்குன்னா சஹஸ்ரநாமத்துக்கு எவ்வளோ பெருமை. அதுவும் Narasimha நினைச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நல்லதாக நடக்கும். கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜம்னு சொல்கிறோம். அப்பேற்பட்ட ஸ்ரீனிவாச ராமானுஜம் கணிதத்தில் தேர்ச்சி பெற்று அதில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்பதற்காக சீமைக்கு போகும்போது அவருக்கு விடையே கிடைக்கல. அப்பா அவ அம்மா சொல்லி வச்சா, உனக்கு எப்பெல்லாம் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கோ நாமக்கல்ல Narasimha உடைய பத்னி ஸ்ரீ மகாலட்சுமி நாமகிரி தாயார மனசுல வச்சுக்கோன்னா மனசுல வச்சுட்டார். அடுத்த நாள் கார்த்தால எழுந்து கிரு கிரு கணக்கை போட்டுவிட்டார். பக்கத்தில் இருந்த ஆங்கிலேயர் கேட்டார், ராமானுஜம் நீ எப்படிப்பா இவ்வளவு நாள் உனக்கு விடை கிடைக்கல, எப்படி ஓர் இரவில் வந்தது? இல்லை, எங்க ஸ்ரீ மகாலட்சுமி நாமகிரி தாயார மனசுல வச்சுன்னு படுத்துனேன், ராத்திரி கனவுல ஒரு குகையில என் தாயார் தன்னுடைய கரணங்க கரங்களால் அந்த கணக்குக்கு விடை எழுதின என் கண்ணால பார்த்தேன்னார். அதனால கணித மேதை சொல்றா, இந்த அரையும் குறையுமா இருக்கிறதா நம்பாது, பூர்ண ஞானிகள் நம்பிடுவா, ஒண்ணுமே தெரியாதவாள நம்புவா. இந்த எங்கேயோ நடுவுல மாட்டின்னு தவிக்கிறோம் பாருங்க, நமக்கு தான் அந்த நம்பிக்கை இருக்க மாட்டேங்கிறது. அப்பேற்பட்ட பகவான் ரட்சிப்பார். அந்த நிருசிம்மாவதாரத்துக்கு அதுவே பெருமை. இப்போ நிருசிம்மாவதாரத்தை ஒரு வாரி பார்த்தாச்சு. ஆனா நேத்து ஒரு கேள்வி நான் கேட்பேன்னு சொன்னேன். எப்படி சுவாமி ஞாபகம் வச்சுட்டு கேள், அதானே என் வேலை, மறந்து போகிறது வேலையாக இருந்தால் எதுக்கு என்ன உபன்யாசத்துக்கு கூப்பிட போறா? அதனால என்ன ஒரு கேள்வினா, திதி தேவிக்கு அவருடைய ஆத்துக்காரர் கஷ்யப பிரஜாபதி சொன்னார், உனக்கு ரெண்டு பிள்ளை அஷடா பிறக்கும்னார். அதுக்கு தான் ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு பிறந்தார். ஹிரண்யாக்ஷனை வதம் செய்தது பகவான் எந்த அவதாரத்துல? வராக அவதாரம். ஹிரண்யகசிபுக்கு Narasimha எடுத்தாச்சு. ஆனா அவ கேன்னு கேட்டானா, எனக்கு அஷடா பிறந்தாலும் ரெண்டு குழந்தைகளும் பகவானுடைய சக்கராயுதத்தால மரணத்தை அடையணும்னு கேட்டதா நேற்று ஆறு இருபத்தஞ்சுக்கு இதை சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அப்ப கேட்பேன்னு சொன்னேன், அது ஞாபகம் இருக்கா? அதனால தான் நேற்று வராகமூர்த்தியாய் பகவான் ஹிரண்யாக்ஷனை சக்கரத்தால வதம் பண்ணிட்டு கால் கெட் கட்ட விரலால அழுத்தினார்னு சொன்னேன். ஹிரண்யகசிபு எப்படி கொன்னார்? நகத்தால். ஐயோ ஐயோ நகத்தால கொன்னுவிட்டார் அப்படின்னா அவ என்ன வரம் கேட்டா? சக்கரத்தால மரணம்னு கேட்டால. சுவாமி ஏதோ வதம்னு ஆயிடுத்தது விடுங்களேன், அது என்ன சக்கரத்தால ஆனா என்ன நகத்தால ஆனா என்ன? அதுதான் இல்லை, ஒன்னொன்னுத்தையும் நம்ம ரிலேட் பண்ணணும். பெருமாள் எந்த ஒரு நிகிரகம் பண்றதா இருந்தாலும் சக்கரத்தால தான் பண்ணுவார். ஏன்னா சக்கரம் வேறு பகவான் வேறு கிடையாது. அந்த சக்கரத்துக்குள்ள நம்ம பார்க்கறது பெருமாளே தான். சுவாமி அவரே அவருக்கு ஆயுதமா? ஏன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி ஆயுதம் எங்கேயும் கிடைக்கல. ஏகே ஃபார்ட்டி செவன்லாம் அவருக்கு போறல, அவரே ஆயுதமாக மாறிட்டார். அதனால Narasimha ருக்கு ஆயுதம் சக்கரம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் இருப்பா. அவருக்கும் முக்கண் இவருக்கும் முக்கண், அவருக்கும் ஆயுதங்கள் இவருக்கும் ஆயுதங்கள், இவருக்கு அவர் ஆயுதம் அவருக்கு சங்கல்ப சக்தியா இருக்கிறது இவர், ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னாடி இருக்கா. இருக்கட்டும், சக்கரத்தால தானே வதம் வரணும். இப்ப எதால கொன்னு இருக்கார்? நகத்தால. நகத்தின் நுனிக்குள்ள சக்கரம் இருந்தாராம்.
ஐயோ இது என்ன சுவாமி, எங்கேன்னு சுவாமி இது வந்தது? நீங்க இது இப்போ சொல்றதை பார்த்தா நீங்களா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா, நமக்கு யார் இதை சொன்னா தெளிவு பெறும்னா சிவபெருமான் மந்திரராஜ பத ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரம் Narasimha மேல எழுதியிருக்கார். மகாசிவன் பரமசிவனார் எழுதியிருக்கார். அதுல சொல்றார், சொல்லும்போது சிம்மவச்சைவ கராகிரஹி நகரி சக்கரேன்னு வரும். ரொம்ப அழகா நமஸ்ய யஸ்மை விதாயா தாசபூத் ஆம் சொல்றார். கராகிரஹி நகலி சக்கரே, அதாவது பெருமாளுடைய கரம் இருக்கு இல்லையா, அதுல நகத்தின் நுனியில சக்கரம் இருந்துதான் சக்கரேன்னார். அதனால சக்கராயுதத்தால தான் வதம். ஆனா சக்கராயுதம் நுழைஞ்சிருக்கு நகத்துக்குள்ள. அதனால இது நிசிம்ஹாவதாரத்துக்குன்னு உரிய படலம். இதை ஏழாவது ஸ்கந்தத்துல எடுக்கிறார். அதோட சொல்லி முடிக்காமல் கடைசியா ஒரு பாகம் திரிபுர சம்ஹாரம்னு இருக்கு. இது மத்ஸ்ய புராணம், பாத்ம புராணம், சிவபுராணத்துல எல்லாம் சொல்லியிருக்கா. சிவபெருமானுக்கு உரிய திரிபுராந்தகன்னு பேரு, முப்புறங்களை எரித்தவன். திரிபுராந்தகாய காலாக்னி காலாய மிருத்யுஞ்சயாய சதா சிவாய அப்படின்னு ஸ்ரீருத்ரத்துக்கு முன்னாடி சொல்லுவா. திரிபுரத்தை, முப்புறங்களை எரித்தவன். இந்த முப்புறம் என்னன்னா தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி அப்படின்னு மூணு அசுராள். அவ பிரம்மதேவன் கிட்ட, மறுபடியும் பிரம்மதேவன் கிட்ட தான் இது மாதிரி வாரங்கள்லாம் வாங்க முடியும். அவ என்ன கேட்டான்னா, ஒரு ஒரு மக ஒரு வீடு வேணும், முழுக்க ஸ்வர்ணத்தால செய்யப்பட்டிருக்கணும். இன்னொரு வீடு வெள்ளியால செய்யப்பட்டிருக்கணும். இன்னொரு வீடு இரும்பால செய்யப்பட்டிருக்கணும். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு வீடு ஆயிடுத்தா இந்த வீடானது காத்துல சுத்திண்டே இருக்கணும். அப்ப அவர் கேட்டார், அப்பா உங்களுக்கு எப்போ மரணம்? ஆ வரும், பாயிண்ட்டுக்கு வரும். நான் தாரகாக்ஷன் எப்போ இந்த வீடெல்லாம் ஒரே லைன்ல வருதோ, ஒரே அம்பால எவன் அடிக்கிறானோ அந்த அம்பு அடிச்சு ஒரே லைன்ல நாங்க இருக்கும்போது தான் மரணம், இல்லாட்டா சுத்தின்டே இருக்கணும்னா. ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த ஜாமெட்ரி கிராஃப் தெரிஞ்சுதானே? One comma one two comma two அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன் ஒன் டூ டூக்கு நீங்கள் லைன் சேர்த்துடலாம். One one two two five nine அப்படின்னா என்ன ஆகிடும்? இப்படி ஒரு லைன், இப்படி ஒரு லைன் போகும். ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்காது, இப்படி ஒன்று இப்படி ஒன்று போயிடும். எப்போவுமே மூணு பாயிண்ட்டை வச்சுட்டேன்னா ஒரே லைன் வருது கஷ்டம். இப்போ நீங்கள் மூணாள் டிவைட் பண்ணாலும் கஷ்டம். தசரதர் மூணு பத்னிகளுக்கு பாயசத்தை டிவைட் பண்ணணும். ஹண்ட்ரட் பை த்ரீ எவ்வளோ? Thirty three point three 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 போயிட்டே இருக்கும். டிவைட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால இங்கே என்ன எடுத்து மூணு புறமும் ஒரே லைனில் வரணும். அது எப்படி வரும்? கஷ்டம். அதனால என்ன பண்ணார் பெருமாள் வந்து எல்லாத்தையும் மேப் பண்ணிட்டு இருக்கார். பத்து மணி இருபத்தெட்டாவது வினாடிக்கு இந்த ஆங்கிளில் போயிட்டு இருக்கு வீடு, இருபத்தொம்போதாவது வினாடிக்கு ஒரு இது, எல்லாத்தையும் ஒரு கால்குலேஷன் போட்டு இந்த சமயத்தில் இத்தனாவது நாளில் இத்தனை மணி நேரத்தில் மூணு ஒரே லைனில் வரும்னு கண்டுபிடிச்சுட்டார். சரி, யாரை வச்சு இதை முடிக்கலாம்னு பார்க்கும்போது சிவபெருமானை கூப்பிட்டார். சிவபெருமானே, நீங்கள் வந்து கையில் ஒரு வில்லை வச்சுக்கோங்க. சுவாமி எனக்கு will power நிறைய இருக்குன்னார். அந்த வில் பவரும் இருக்கணும், கையில் வில்லும் இருக்கணும். எது வில்லுன்னா மேரு என்கின்ற பர்வதத்தை வில்லா மாத்துங்கோ.
நானா வாசுகி என்கின்ற பாம்பை வச்சுக்கோங்க, பூமியை ரதமா வச்சுக்கோங்க, சந்திரனையும் சூரியனும் அந்த ரதத்துக்குரிய சக்கரங்களா வச்சுக்கோங்க, சாரதியா பிரம்மாவை வச்சுக்கோங்க, நாலு வேதங்களை குதிரையா வச்சுக்கோங்க. அதனால நாலு ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் குதிரையா எடுத்து ஓட்டுவதற்கு சாரதியா பிரம்மாவை வச்சுட்டார். ஒருத்தர் கேட்டார், எதுக்கு பிரம்மாவை சாரதியா வச்சுக்கணும்னு? ஏன்னா சிவபெருமான் ரொம்ப சாந்தம், எப்பவாவது கோபம் வரும், கோபம் வந்துடுத்தானே நெற்றி கண்ணை திறந்துருவார். பிரம்மாவுக்கு நாலு முகம் பாருங்க. டிரைவரா முன்னாடி உட்காந்துருந்தாருன்னா பின்னாடி இருக்கிற தலைக்கு தெரியும் இப்போ அவர் கண்ணை திறக்க போறார், குனின்னு சொல்லுவோம் தலையை. அதனால அதனால பிரம்மாவை சாரதியா வச்சுட்டார். பின்னாடி சிவபெருமான் ரத்தியா இருக்கார். கையில மேருவின் பர்வதத்தால் செய்யப்பட்ட வில், வாசுகி என்னும் நாணால் செய்யப்பட்ட, வாசுகி என்னும் பாம்பால் செய்யப்பட்ட நான் எல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே சிவபெருமானுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இதை பூமியை ரதமாக்கி அதுல இருந்து சந்திரன் சூரியன்லாம் அட்டாச் பண்ணி இதெல்லாம் எவ்வளோ பெரிய வேலை. பிரம்மாவை வந்து சரஸ்வதி தேவி கிட்ட பர்மிஷன் வாங்கி அவரை வேற கூட்டுன்னு வந்து இதெல்லாம் வச்சு இது ஒரு டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ அம்பை ஏற்றி அடிக்கணும், இப்போ டைம் வந்துடுத்து அடிக்கிறதுக்கு, என்ன பண்ணுறதுன்னு நாராயணனை பிரார்த்தனை பண்ணார். நாராயணன் அம்பா மாறிட்டார், பெருமாள் அம்பா மாறிட்டார். ஆனால் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னேன், பெருமாள் அசுரனை நிகிரகம் பண்ணணும்னா எதை வச்சு பண்ணுவார்? சக்கரம். இப்போ அந்த அம்பு பெருமாளா மாறிட்டார். அம்பு நுனி யாரா இருப்பா? சக்கரம். அதனால்தான் தேசிகன் ஹரிபு ஹரபுர புளோஷகாரணனர். ஹரபுர ஹரனான சிவன் புறத்தை எரிக்கும் போது புளோஷகாரணனர், நுனியில் இருந்த சக்கரத்தாழ்வாரைனர் அடிச்சார். மூணு அசுரர்கள் மூணு வீடும் தகர்க்கப்பட்டது. திரிபுர சம்ஹாரம் செய்தான் பகவான். விலோக்கிய பக்ன சங்கல்பம் விமனஸ்கம் ரிஷத்வனம் ததாயம் பகவான் Vishnu ஸ்தோத்ரபாயவகல்பயாத் வத்சாசி ததா பிரம்ம ஸ்வயம் Vishnu ரதம் ஹி கௌஹு பிரவிஷ்ய திரிபுரம் காலே ரசகூபாமிருதம் பபௌ. அப்பேற்பட்ட அசுரர்கள் கீழே விழ விழச் செய்தே அமிர்த கிணத்துல விழுந்துட்டாளாம். அந்த அமிர்த கிணத்துல விழுந்துட்டா இவ உஜ்ஜீவனம் பெற்றுவாளே என்பதற்காக பகவானும் பிரம்மாவும் மாடும் கண்ணுக்குட்டியுமா போய் அந்த அமிர்தத்தை எல்லாம் பருகி அசுரர்களை தகிர்த்து நல்லவர்களை ரட்சித்தார்கள். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அப்பேற்பட்ட பகவானுடைய Narasimha ஜடபரத சரித்திரத்தையும் திரிபுர சம்ஹாரத்தையும் அனுபவித்தோம். நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாள். கஜேந்திர மோக்ஷம், கூர்மாவதாரம், வாமனாவதாரம், மத்ஸ்யாவதாரம், வட்டபத்ரசாயி, அம்பரீஷ சரித்திரம். இவ்வளவு நாளைக்கு சொல்லணும். நாளைக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கணும். நாளைக்கு முடிச்சாதான் நம்ம அஞ்சாம் நாள், ஆறாம் நாள், ஏழாம் நாள் முழுக்க Krishna சரித்திரத்தை அனுபவிக்க முடியும். ஏன்னா அவர் பிறந்ததுலேயே ஆரம்பிச்சு ருக்மிணி கல்யாணம் வரைக்கும் சொல்லணும். அது ஒரு மூ ரெண்டரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் சொல்லணும்னா நாளைக்கு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள இவ்வளோ விஷயங்களும் சொல்லணும். நாளைக்கும் எல்லோரும் திரளாக வந்து கேட்கணும்னு பிரார்த்தனை.
அந்த சிப்பு ரவிச்சந்திரன் சுவாமி கிட்ட இருக்கு. வேணுங்கிறா அவ அவர்கிட்ட போய் வாங்கிக்கலாம். அந்த இரநூத்தி இருபது மணி நேரத்துக்கு உபன்யாசம், TamilUpanyasam சொல்லியிருக்கேன் இல்லையா, இத்துணூண்டு தான் இருக்கும். என்ன சுவாமி கை நிறைய கொடுப்பேன்னு பார்த்தேன்னா இது ஜீவாத்மா அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் முழுக்க ஞானமாக இருக்கும். அதில் ரவிச்சந்திரன் கிட்ட போய் கேட்டேன்னா அவர் கொடுப்பார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்வஸ்தி பிரஜாபியః பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹிம் மகிஷாः. கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பே.